Hello friends, welcome to happy gardening channel. இதை பாருங்கள், இது சிறு சிறு பசலைன்னு சொல்லுவாங்க, கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தரப்பசலை, பேன் கீரை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது மல்டி விட்டமின் கீரைங்க. ரொம்ப ரொம்ப சத்து உள்ளது. எல்லா வகையினரும், வயதானவங்க, குழந்தைகள் முதல் எல்லாருமே சாப்பிட்லாம். இது எப்படின்னா பருப்பு போட்டு கடையலாம், இல்லை ஒரு சிலர் கலவைக்கீரையிலோடு போட்டு கடையிறாங்க. அப்புறம் புளி போட்டு கடையலாம், துவையல் அரைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். ஆகஸ்ட் வரைக்கும் பார்க்கலாம் தொட்டிங்களில். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வளர்ச்சி இருக்காது. இது பாருங்கள், இந்த தொட்டிக்குள்ளேயும் இருக்குது பாருங்கள். என்னுடைய தோட்டத்தில் எல்லா தொட்டியிலுமே இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த தொட்டியிலுமே இது இருக்குது. இது வந்து ரெட் கலர், ரெட் கலர் இது பாருங்கள். அது வந்து க்ரீன் கலரு, வெள்ளை தர பசலை. அந்த கொடி வந்து க்ரீனாக இருக்கும், பூ வந்து எல்லோ கலரில் பூக்கும். இது வந்து பிங்க் கலரில் பூக்கும். இந்த ஒர்க்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பூ வச்சு ஏதோ மொட்டு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பூக்கும் இது. அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னே தெரியாது. இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காணமே காணாமல் போயிடும். தொட்டிங்களில் எந்த தொட்டியிலுமே இருக்காது, அப்படியே உள்ளே உறங்கிடும் போல் அந்த விதையெல்லாம் விழுந்து திரும்பியும் டிசம்பர் போல் திருப்பி வெளியே வர ஆரம்பிக்கும். டிசம்பர் மாதம் வெளியே வந்ததுன்னா அடுத்து நமக்கு ஆகஸ்ட்டு அதுக்கு அடுத்து கூட கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படியே வளர்ச்சி. இது ஹேங்கிங் பாட்டில் வச்சிங்கன்னா, அப்படியே தொங்குற தொட்டியில் வச்சிங்கன்னு வச்சுங்க, அப்படியே நீட் நீட்டாக நீட் நீட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கும் அழகாக தொங்கும். வந்து பாருங்கள், அப்படியே கொடியாக போகுது பாருங்கள், எவ்வளோ நீட்டு போகுது பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே நீட்டாக போகும், அப்படியே வரிசையாக தொங்கும். அப்படியே எடுக்க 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 நீளமாக போகும். மல்டி விட்டமின் கீரை. இதை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கீரைக்காரங்க கிட்ட கூட வாங்கினீங்கன்னா இதை சமைச்சிட்டு இந்த கிளையை அப்படியே செடிக்குள்ளே தொட்டிக்குள்ளே போட்டிங்கன்னா அப்படியே துளுத்துடும். இதிலே குட்டி குட்டி விதைங்க இருக்கும், அது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இது அழியவே அழியாது. நம்ம தோட்டத்தில் ஒன்ஸ் வச்சிட்டோம்னா அடுத்து அடுத்து அதுவே வளர்ந்துடும். நம்ம விதையை எடுத்து தான் போடணும்னு இல்லை, அதுவே விதை விழுந்து விழுந்து அடுத்தடுத்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். Okay friends, thank you.